இந்த மாதிரி கேமராலாம் வெறும் 250 ரூபா தானா? ஆமாங்க, ரீசெண்டாக நம்ம மதுரை பழையம் கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இந்த மாதிரி கேமராலாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. ரெண்டு கேமரா வச்சிருந்தாரு. ரெண்டுமே சேர்த்து 500 தான் சொன்னார். கேமராவும் பார்க்க சூப்பராக தான் இருந்துச்சு. ரெண்டுமே ஒலிம்பஸ்ன்ற ஒரு பிராண்டோட கேமரா தான். ரெண்டுமே வேற லெவலாக இருந்துச்சு பார்க்கவும். ஆனால் லைட்டாக டேமேஜ் இருந்துச்சு. ஆனால் ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. அப்புறம் பக்கத்துல இந்த மாதிரி கேமரா பார்த்தோம். இது வேற லெவலில் வெயிட்டாக இருந்துச்சு. இப்போதைக்கு வேணாம்னு வச்சிட்டேங்க. அப்படியே எனக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தன் ஸ்பீக்கர் கேட்டான் வேணும்னு, அவனுக்கு இதை வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு பக்கத்து கடையில் போய் பார்த்தா இந்த மாதிரி ஃபோன் வச்சுருந்தாங்க. இது பார்க்கவே வேற லெவலாக இருந்துச்சு. இது என்ன ஃபோனு மாடல் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இன்னொரு கடைக்கு போனால் 150 150 கூவி கூவி விற்றுக்கிட்டு இருந்தாங்க.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா?
போய் பார்த்தா ஸ்மார்ட் வாட்சுங்க. எது எடுத்தாலுமே 150 ரூபா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பண்ணெல்லாம் பாக்ஸோட தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்குறப்ப பார்த்து தாங்க வாங்கணும். இல்லைனா கடைசியில் நம்ம காசு தாங்க காலியாகும். சரி, அப்படி உள்ள என்னது 150 ரூபாய்க்கு வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா உள்ள வாட்ச்சு, சார்ஜரு, ஸ்ட்ராப் மட்டும் தான் இருக்குது. இது ஆன் பண்ணு பார்த்தா ஆனும் ஆகலை. இது நமக்கு தேவைப்படாதுன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு ஓடி வந்துட்டோங்க. கடைசியாக இந்த ரெண்டு பேட்டரி தேவைப்பட்டுச்சு, அதை வாங்கிட்டோம். ஓகே guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. டாடா.